Hi friends, welcome to my little world. இன்றைக்கி வந்து நம்ம பேர்ட்ஸ் வீடியோ, வெள்ளிக்கிழமை இல்லையா? என்னோடய morning routine பேர்ட்ஸோட பசங்களெல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு அடுத்தது பேர்ட்ஸை தான் வந்து பார்ப்பேன். அதை தான் வீடியோ எடுத்திருக்கேன். வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்படியே ஒன்று ஒன்றா நான் சொல்லிட்டு வரேன். நேற்று தான் எடுத்த வீடியோ இது. நேற்று வந்து கோதுமையும் கம்பும் ஊற முந்த நாளே வந்து ஊற போட்டு அது காலையில் கழுவி டெய்லி ஏதாவது ஒன்று கேரட், பீட்ரூட்டு, அப்புறம் கோதுமை ஏதாவது ஒன்று மாற்றி மாற்றி, பச்சை பயிறு இந்த மாதிரி ஏதாவது மாற்றி மாற்றி வைப்பேன். நேற்று வந்து கோதுமை வச்சுருக்கேன். எல்லாருமே பசியில் இருக்கிறாங்க. நான் வந்து சாப்பாடு கொண்டு வந்துட்டோன்னே எல்லாம் என்னை சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தது. இதில் இந்த சிக்கு வந்து ரெண்டு சிக்கு வந்து நெஸ்ட் அவுட் ஆகிடுச்சு. சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். செல்ஃப் ஃபீடும் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்களுக்கு வச்சோடனே பக்கத்தில் எல்லாமே ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எப்பண்டா சாப்பாடு கொண்டு வந்து வைப்பாங்கன்ட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது எல்லாமே. கோதுமை வந்து இந்த குளிருக்கு வந்து அதுக்கு நல்ல ஒரு எனர்ஜி இருக்குது, எனர்ஜி கொடுக்கும். அதனால் நீங்கள் வாரத்தில் ஒரு மூணு நாள் கூட நம்ம மாற்றி மாற்றி கோதுமையை வந்து ரெகுலராக ஊற போட்டு கொடுக்கலாம். இந்த ஃபீமேல் வந்து இப்போது இன்னும் ரெண்டு மூணு நாள் எக்கு வச்சிரும்னு நினைக்கிறேன். இது நம்மளோட ஆஃப்ரிக்கன் கேஜு. பா உள்ளே வந்து பாக்ஸ் செட் பண்ணிட்டேன். அதுலேருந்து நான் அந்த பக்கம் வந்தாலே பாக்ஸ்குள்ளே போய் உட்காந்துக்கணும். ரெண்டுமே என்னை பார்க்குறதே கிடையாது. இப்போ கூட இல்லை, எங்கே பாக்ஸ்குள்ளே தான் இருக்குது. இல்லைனா தலைகீழாக தொங்கிட்டு இருக்கும். எனக்கு தெரியாமல் நான் குனிஞ்சு தான் பார்க்குற மாதிரி இருக்கும். என் கண்ணு மறைஞ்சு தலைகீழ தொங்கிட்டு இருக்கும். இப்போ ஃபுல்லாக பாக்ஸ்குள்ளே தான் இருப்பாங்க. நெஸ்ட்டை நெஸ்ட்டெலாம் நல்லா கெட்டி வச்சுருக்குது. ஆனால் இன்னும் முட்டை போடல. செக் பண்ணேன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி. இவங்க வந்து ரெண்டுமே வந்து க்ரீன் கலர் பேர் தான், வைல்டு க்ரீன் தான். ஒன்று ஆப்லைனு, ஒன்று நார்மல் க்ரீனு. இது வந்து முட்டை வச்சுருக்கு, ஒன்று வந்து குஞ்சு பொரிச்சிருக்கு. நான் இந்த பேர்டு வந்து இந்த ரெண்டுமே வந்து என்கிட்ட தான் வந்து பொரிச்சுது. அதாவது ஏ வெளியேருந்து வாங்கலை, என்கிட்ட பொரிச்சது தான். இப்போ வந்து அது வந்து முட்டை வச்சு இப்போ குஞ்சு பொரிச்சிருக்கு. ஒரே ஒரு குஞ்சு தான் இருக்குது, ஒரே ஒரு எக்கு தான் வந்து ஹேட்ச் ஆகிருக்கு. மற்றதுல வந்து ஒன்று மட்டும் தான் வந்து ஃபெர்டிலிட்டி இருக்குது, மற்ற ரெண்டில் ஃபெர்டிலிட்டி இல்லை. ஒன்று ஒன்று எக்கு வந்து வேஸ்ட்டாக போச்சு. இந்த பேர் வந்து எக்கையும் காட்டாது, குட்டியையும் காட்டாது, ஒளிச்சு ஒளிச்சு வச்சுக்கோ. இன்றைக்கி என்னமோ தெரில, வெளியே சாதாரணமாக நின்றுட்டு இருக்குது. இல்லை நான் வந்து வச்சுட்டு அந்த பக்கம் போகிற வரைக்கும் உள்ளேருந்து வெளியே வராது. நான் வந்து இந்த போனதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடும். இன்றைக்கி என்னமோ ரொம்ப பசிச்சு போல். இதோட குட்டியை தான் எக்கு போட்டுச்சுன்னா இதோட குட்டி எப்படி இருக்கும் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. ஆனால் அந்த ஃபீமேல் வந்து சரியாக என்ன சொல்கிறது, ஒரு எக்கு வந்து வேஸ்ட் பண்ணிடுச்சு, சரியாக இது பண்ண மாட்டேங்குது. ஆனால் இப்போ எக்கு இன்னும் ரெண்டு மூணு நாளில் போட்டுருன்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். எல்லாமே எல்லா பேர்டுமே வந்து ஓப்பன் கேஜில் விட்டு தானாக பேர் ஆகிருக்கு. இது இதுன்னு ஃபிக்ஸாக ஃபிக்ஸ் பண்ணி நானாக கேஜுக்குள்ளே போடல, தானாக பேரானதை நான் வந்து கேஜில் எடுத்து போட்டிருக்கேன். இது வந்து கிரே, இதோட ஃபீமேல் வந்து ஃபுல் ஃபுல்லாக கிரேயாக இருக்கும், தலையில் மட்டும் கொஞ்சம் எல்லோ இருக்கும். வீடியோஸ் போட ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் ஆச்சு. சேனல் ஆரம்பிச்சு my little வேர்ல்டுன்னு ஆரம்பித்து இந்த ஒன்றரை வருஷத்தில் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் இப்போ ரீச் பண்ணியிருக்கிறேன். இன்னும் வாட்ச் ஹவர்ஸ் ரீச் ஆகலை, அது எப்போ ரீச் ஆகணும்னு தெரியலை. வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், ரீச் பண்ணிடுவேன்.
எப்போ ரீச் பண்ணாலும் பரவாயில்ல. இது வந்து என்னோடய மெமரிஸ், எனக்கு பிடிச்சமான கார்டனிங்காக இருக்கட்டும், இந்த பேர்ட்ஸாக எல்லா எல்லாத்தோட மெமரிஸையும் வந்து ஒரு ஸ்டோர் பண்ணி வைக்கிற என்னோட இந்த சின்ன உலகமாக தான் நான் இதை பார்க்குறேன். இவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணதுக்கே ரொம்ப thank you. ஆயிரம் பேர் வந்து ஏதோ என்னோடய சேனலில் ஏதோ ஒன்று சின்ன சின்ன விஷயங்கள் பிடிக்க போய் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, அதுக்காகவும் ரொம்ப ரொம்ப thank you. சில பேர்ட்ஸை வந்து நான் பெட் ஷாப்பில் கொடுத்துட்டேன். எல்லாமே மேலாகவே இருந்தது, ஃபீமேல் என்கிட்ட இல்லை. அதனால் ஃபீமேல் வந்து வெளியே இருந்து தான் வாங்கணும். கொஞ்சம் நல்லா இருக்கிற, கொஞ்சம் டிஃப்ரெண்ட் கலரில் இருக்கிற மேலை மட்டும் வச்சுட்டு மீதி இருக்கிற மேலெல்லாம் நான் வந்து பெட் ஷாப்பில் கொடுத்துட்டேன், குட்டியையும் கொடுத்துட்டேன். அதனால் வெளியே வந்து ஓப்பன் கேஜில் வெறும் மூணே மூணு மெயில் மட்டும் தான் இருக்குது. அதில் அந்த ஒயிட் கலர் வந்து குட்டி மூணு மாத குட்டியாக தான் இருக்கும். மற்ற ரெண்டு வந்து நல்ல ஒரு அடல்ட்டாக, அதுக்கு ஃபீமேல் இல்லை. நான் ஃபீமேல் வாங்கிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன். இன்னுமே வெளியே வரல பார்த்தீங்களா, இந்த ஆஃப்ரிக்கனை வெளியவே வராது, உள்ளே தான் இருக்கும். இவங்க தான் இது வந்து ஃபீ ஃபீமேல் கொஞ்சம் பயப்படும். ஆனால் இந்த ப்ளூ ப்ளூவாக இருக்கு இல்லையா, அது வந்து மெயிலு. இது வந்து பயப்படவே பயப்படாது, நான் அது பக்கத்தில் தான் இருப்பேன். இப்போ ஃபீமேலுக்கு வந்து கொஞ்சம் ஒரு பிரேக் விடலான்னு இருந்தேன், கிட்டத்தட்ட மூணு கிளச் எடுத்துட்டேன். பிரேக் விடலான்னு இருந்தால் திரும்ப, ஆனால் அதுக்குள்ளேயே வந்து அது மறுபடியும் முட்டை போட்டிருக்குது. இன்னும் உள்ளே வந்து லாஸ்ட் சிக்கி இருக்கு, சிக்கிக்கே டுவெண்ட்டி டேஸ் தான் ஆகுது. திரும்ப அகைன் நான் வந்து அது எக்லே பண்ணி வச்சுருக்கு. அதனால் இந்த தடவையும் ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்த தடவை கரெக்டாக அந்த டேட்டை கனெக்ட் பண்ணி மெயிலை மட்டும் வெளியே எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சி வச்சுருக்கேன். இதான் மெயிலு, நல்லா ஒரு டார்க் கலரில் இருக்கும். இப்போ வந்து உள்ளே இருக்கிற குட்டிக்கு ஃபீட் பண்ணுறது தெரியுதா? உள்ளே வந்து ஒரு குட்டி இருக்குது, அந்த குட்டிக்கு ஃபீட் பண்ணுது. ஃபீமேலும் உள்ளே தான் இருக்குது. அவ்வளோதான் இன்றைக்கி வீடியோ. வீடியோ கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு thank you so much. Video improve பண்ணுன்னா கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், கண்டிப்பாக சேஞ்ச் பண்ணிக்கிறேன். லைக் பண்ணுங்கள், SHARE பண்ணுங்கள். Thank you so much.